தேசிய வாக்காளர் தினத்தையொட்டி 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி தாம்பரம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக வண்ண கோலமிட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளனர். ஆண்டுதோறும் ஜனவரி 25ஆம் தேதி தேசிய வாக்காளர் தினம் என்பதால் வாக்குப்பதிவின் அவசியம் குறித்து வருவாய்த்துறையினர் விழிப்புணர்வை ஏற்படுத்துவது வழக்கம். அதனையொட்டி தாம்பரம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக மகளிர் சுய உதவிக் குழுவினர் கொண்டு 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி நோட்டாவுக்கு காட்டு டாட்டா, விரல் நுனியில் விழட்டும் கரும்பு என்கின்ற வாசகங்கள் என தேசிய வாக்காளர் தின விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக வண்ண கோலமிட்டுள்ளனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.